சுகன்யா ஒரு பக்கம் வந்ததுக்கு பிறகு ஏகப்பட்ட திருப்பங்கள் அந்த கதையில் நடக்க ஆரம்பித்தாலும் நம்ம வந்து கதிர்ராஜிக்கான ஃபேன் பேஸ் இன்னமும் வந்து பெரிய ஒரு ஃபேன் பேஸாக தான் இருக்குது. அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை அடுத்து கொண்டு வர போகிறாங்க? ஏன்னா வந்து அந்த கண்ணன் விவகாரத்தை கொண்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கதிர் நல்லவர் அப்படிங்கிறத காமிக்கிறதோ, கதிர்ராஜி கல்யாணத்தை கட்டாயப்படுத்தி செஞ்சு வச்சதே கோமதி தான், கதிர் எந்த தப்பும் செய்யலை, வார்த்தைக்கு வார்த்தை வந்து குத்தி காமிக்கிற மாதிரி பாண்டியன் பேசுகிற அளவுக்கு எதையுமே அவர் பண்ணலை. அவங்க அம்மாவும் கூரமாக அதை விட்டே விட்டாங்க. அவன் பையன் திட்டு வாங்கினா திட்டு வாங்கிட்டு நம்ம மாட்டக்கூடாது, நமக்கும் நம்ம ஒரு கணவருக்கும் இருக்க உறவு மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ சுயநலமாக வந்து கோமதி இத்தனை நாள் நடந்துப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துக்கவே மாட்டோங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இந்த சமயத்தில் தான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக ஒரு திருடினால் பணத்தை தூக்கிட்டு போயிட்டார் அப்படின்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதிகபட்சமாக ஒரு கான்ஸ்டபிள் வருவாங்க, இல்லைனா வந்து கூப்பிடுவாங்க, ஸ்டேஷனுக்கு வாங்க இதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான். ஆனால் இங்கே ஜீப் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒரு பெரிய லெவலில் ஒரு 3-4 பேர் வந்து வாசலில் நிற்கிறாங்க. என்னாச்சு, அவன் பையன் ஏதாவது திருடிட்டானா திருப்பி அப்படின்லாம் எல்லாம் ஓவராக வந்து இந்த முத்துவேல் சக்திவேல்லாம் பேசும்பொழுது, இல்லை அந்த கண்ணன் விவகாரத்தை வந்து ஒரு இதுக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குன்னு இதே வந்து பேச, என்ன கண்ணன் யார் என்ன ஏது அப்படின்னா வந்து நகையை திருடினதுங்கிறாங்க ராஜி. நான் நகையை தான் வந்து கதிர் தானே எடுத்தாங்கன்னா, கதிர்லாம் எடுத்துக்கல, நாங்கள் நகையை எடுத்து போகும்போது யாரோ திருடிட்டாங்க, கண்ணன் தான் ஒருத்தன் திருடிட்டான், ஆனால் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத சொன்ன உடனே ஓ அப்படியா அப்படின்ட்டு வந்து இந்த விஷயத்தை எல்லாருக்கும் முன்னாடி சொல்லணும் அப்படின்னு கூப்பிட்டு போய் முத்துவேல் சக்திவேலை கூப்பிட்டு, என் பிள்ளைய திருடனல்ல, என் பிள்ளை யோக்கியண்டா, அவன் எந்த தப்பும் செய்யல, திருடலடா, அவன் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளையில எனக்கு அப்பவே தெரியும்டா, இவன் நீங்கள் எல்லாம் சேர்ந்து நான் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டியன் பேசி இவங்க முகத்தில் கரியை பூசுறாரு. இப்போ இந்த விவகாரத்தில் ஒன்றா ஓடி போனாங்க. ஆனால் எவனோ ஒருத்தன் நகையை தூக்கிட்டு போனான்னா என்ன நடந்துச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் இருந்த மாதிரி முன்னாடி இருந்து இல்லையே, சண்டை தானே போட்டுட்டு இருந்தாங்கிறதெல்லாம் சுகன்யா யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சு கோமதி செஞ்ச தவறுகளை கோமதி தான் கட்டாயப்படுத்தி அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்கிறத மட்டும் பாண்டியன்ட்ட சொல்லக்கூடாத டைமில் கரெக்டாக சொல்லி ஏற்றி விட்டு கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இடையில ஒரு பெரிய சண்டையா. ஆனால் அந்த விஷயத்தை கேட்டு வந்து முத்துவேல் மனம் மாறிச்சே, நம்ம தங்கச்சி நமக்காக இவ்வளோ பண்ணியிருக்காளான்னு சொல்லிட்டு மனம் மாறுறது அப்படின்னு பல விஷயங்கள் அடுத்து நடக்கும்னு தோணுது. இதுக்கு நடுவில் அந்த அரசி குமரவேல் கல்யாண ட்ராக் வேறு கண்டிப்பாக வந்து சூடு பிடிச்சி போக போகுது. லவ்வே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு கதையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த கண்ணன் விவகாரத்தை பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.